அவரும் என்னுடைய இன்னொரு பிரதர் பிரதீப் எடிட்டர் அவரும் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா he's a very good business mind. அது வந்து ப்ரொடக்ஷனில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு வேல்ஸுக்கு. அப்போ நான் பார்த்துருக்கேன், ஒரு விஷயம் செஞ்சால் ஒரு அழகான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணி செய்வார். முன்னாடியே வந்துட்டு என்னென்ன பட்ஜெட் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் இறங்குவார் எதுலேயுமே. ஸோ அப்போ நான் நிறைய பார்த்துருக்கேன் அவருடைய எக்ஸிக்யூஷன். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாருன்றப்போ நிச்சயமாக ரிசர்ச் எல்லாம் பண்ணி தான் ஆரம்பிப்பாருன்னு நல்லாவே தெரியும். And as a brother I'm here to extend my support இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு. சட்டிக்கறி வந்து இது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் எனக்கு வந்து அப்படியே பேசி காது வாக்கில் கேட்டிருக்கேன் நான். அது அதுவே பெரிய சக்ஸஸ் தான் முதல்ல. அண்ட் அவங்க ஒரு எவ்வளோ செலிப்ரிட்டிஸ் கூப்பிட்டாலும் வருவாங்க. பட் என்னை கூப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much. இதே மாதிரி ஈசிஆரில் மட்டும் இல்லை, சென்னை முழுக்க உலகம் முழுக்க நீங்கள் வந்துட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை மிகப்பெரிய லெவலில் கொண்டு வரணுன்ற ஆசை and my prayers for that நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அவங்க heart is pure and their intentions are very pure. கண்டிப்பாக அவங்க எது பண்ணாலும் நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். அண்ட் நான் எல்லாத்துக்கும் என்னையே கூப்பிடுங்க ஓப்பனிங்க்கு, அவ்வளோதான் கேட்டுப்பேன்.
நீங்க தான்.
அதுக்கப்புறம் பார்சலும் அனுப்பிச்சி வச்சிருங்க, இப்போ அனுப்பிச்சி வச்சிருங்க.
வீடு பக்கத்துலயே இருக்கு.
இல்லை நான் நடந்து கூட வந்து சாப்பிடுவேன். So I'm very happy to be here because அவங்களுடைய எக்ஸ்பர்டைஸ் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கேன் நான். ஸோ இந்த ஃபீல்டில் அவங்க வராங்க அப்படின்னு நினைக்கும் போது அது சென்னை மக்களுக்கு ரொம்ப நல்லது, அண்ட் ஈசிஆர் வாசிகளுக்கு இன்னும் ரொம்ப நல்லது. அண்ட் இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் கூடிய சீக்கிரம் வரணும். இன்னைக்கு ஒரு நல்ல நாள் என்னுடைய பிரதர்ஸுக்கு. ஏன்னா அவரும் சரி, அவருடைய ஒய்ஃப் பவியும் சரி, அவங்களும் ஒரு புது ஒரு விஷயம் தொடங்கியிருக்காங்க. பவி இவருக்கு இதை திறக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவர் அவங்களுக்கு அந்த வகையில சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Be happy, be the same and keep growing together. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the best. சட்டிக்கறி மிஸ் பண்ணிடாதீங்க. Please come and enjoy the great food here.